வணக்கம்ப்பா. நெய்யை வந்து கொலஸ்ட்ராலு அப்படி இப்படின்னு சொல்லி நெய் நிறையா பேர் சாப்பிட மாட்டாங்க. அந்த ரத்தத்தில் கொலஸ்ட்ராலை ஏற்படுத்தணும் அப்படியெல்லாம் கிடையாதுப்பா. நெய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ரெண்டாவது எலும்புகள்லாம் உறுதிப்படும் அந்த நெய் சாப்பிடும்போது. அது எப்படி சாப்பிட்ணுன்னா, நல்லா சுட சுட சாதம் ஆக்கின உடனே இவ்வளோ எடுத்தால் போதும். அதில் வந்து ஒரு ஸ்பூன் உருக்குன நெய்யை ஊற்றணும். உருக்கா கெட்டியாக இருக்க நெய் ஊற்றக்கூடாது ஒவ்வொரு தடவையும். இல்லாட்டி அந்த சுட சுட இருக்க சாதத்தில் ஊற்றினோம்னா உருகிரும். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்க ஆறுன சாதத்தில் ஊற்றினா உருகாது. நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற சாதத்தில் அந்த நெய்யை ஊற்றி கல்லுப்பு பொடிச்சு வச்சுக்கணும். தூளுப்பு போடக்கூடாது. தூளுப்பு டேபிள் சால்ட்டுன்னு விற்கிறாங்கல்ல, அது போடக்கூடாது. இப்போ நம்ம வீட்டிலேயே கல்லுப்பை வறுத்து அதையே பொடிச்சு வச்சுக்கலாம். அந்த உப்பை எடுத்து ஒரு துளியை போட்டு நல்லா பிசைஞ்சு சுட சுட நல்லா சப்பி சுவச்சி சாப்பிட்டோம்னா அப்படி அவங்க உடம்புக்கு இந்த எலும்பெல்லாம் பலப்படும். அந்த நெய் சாதத்து கூட வந்து பருப்பை சேர்த்தோம், கீரையை சேர்த்தோம், சாம்பாரை சேர்த்தோம், குழம்ப சேர்த்தோம்னு அப்படிலாம் சேர்க்கக்கூடாது. அது வந்து அப்போ வந்து பிரயோஜனப்படாது. வெறும் நெய் சாதம் இவ்வளோ சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேணுங்கிற குழம்பு ரசம் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நெய் சாதம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது, எலும்புகளை பலப்படுத்துது. அதனால் நெய் சாதம் எப்போவுமே சுட சுட ஆக்கின சோற்றுல நூறு சோறு எடுத்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி தினமும் ஒரு ஸ்பூன் நெய் நீங்கள் சேர்க்கலாம். அதனால் பிரச்சனையே இல்லை. தோல் பளபளப்பாக இருக்கும், முடி நல்லா வரும், கண் பார்வை நல்லா தெரியும், எலும்புகள் பலப்படும்.